ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற ப்ரோக்ராமுக்கு வந்து எல்லோரும் ஏறி உட்காந்துட்டோம். பஸ்ஸில் ஆள் எண்ணிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கிளம்புறது. கிளம்பியாச்சு. எங்கள் ஊருக்காரங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல், அதாவது ஒரு ஸ்கூல் மட்டும். இது மேல்நிலைப்பள்ளி பெற்றோர்கள் மட்டும்.
எங்க போறீங்க? எங்க போற? எங்க போறீங்க? சொல்லுங்க, எங்க போறீங்க? ஆ? விருதாச்சலம் எதுக்கு? ஆ? பெற்றோர் மீட்டிங்கா? உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்? உங்க பேரனா? ஆ, ஹாய் காமி நிறை ஹாய்.
ஓ, பஸ்ஸு நிற்கிது பாருங்க. இந்த பஸ்ஸு, இந்த பஸ்ஸு, இதான் நாங்கள் வந்த பஸ்ஸு. என்ன பாருங்க, அங்கே பஸ்ஸெல்லாம் நிற்கிது, வருது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பஸ்ஸுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு 500 பஸ்ஸுக்கு பக்கமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லேருந்துமே ஒரு ஸ்கூலுக்கு 2 பஸ்ஸு. எந்தெந்த ஊரில் இருக்கோ அந்தந்த ஊருக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பஸ். இதில் ஏந்து பாருங்க, எல்லாம் அந்த பஸ் தான். பாருங்க, எல்லாம் வருது பாருங்க. பஸ்ஸு ஃபுல்லாக இன்னும் நிற்கிது, ஃபுல்லாகவே பஸ்ஸு. ஒரு 400 பஸ்ஸு நிற்குங்க நெட்டுக்குமே. மாமா எங்க இருக்காரு? இல்ல, எங்க அவர் சாப்பிட்றதான் எடுக்கிறோம். உப்புமா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் உப்புமா வாங்கியிருக்கேன். பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் பஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட். இதெல்லாம் எங்கள் ஊர் பஸ். நல்ல ஃபோட்டோவா போடலாம்.
அதெல்லாம் விருதாச்சலம் வந்திருக்கோம் போட்டியே.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த பஸ்ஸு. இது எல்லாமே பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட். விருதாச்சலம் வந்தாச்சு. இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் பஸ்ஸு. உங்களை ரெண்டு பேர்த்தையும் ஜோடியாக கவர் பண்ணிட்டேங்க. ஆ ஆ, வந்துடலாம் வந்துடலாம். இது எல்லாமே பெரம்பலூர் பஸ்.
ரொம்ப தெரிஞ்சவர் அவரு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவர் முதல்ல பாலிடெக்னிக்ல தானே ஒர்க் பண்ணாரு, அதுக்கப்புறம் ரோவர், இப்போ தனலட்சுமி போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பாருங்க, எவ்வளோ பேர் எல்லாம் பஸ்ஸை விட்டுட்டு நடந்து போயிட்டு.
வெளியில போகிறது பெரிய
செருப்பே போட மாட்டேனே.
தினகரன் சார், அந்த பஸ்ஸை சீக்கிரம்.
இன்னும் 2 கிலோமீட்டர் நடந்து போக மாட்டேங்குது.
ம். அப்படியே வாங்க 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 வாங்க. இதெல்லாம் அண்ணன் ஹாய் சொல்லுங்க. ஹாய். நல்லா இருக்கா? சரி சரி. உங்களோட நேரத்தோட அனுபவத்தை சொல்லுங்க. வேணாம், போயிட்டு இருக்கீங்களா? சரி சரி. அதெல்லாம்
ஓ கும்பல். மீட்டிங்னு அங்கே போனால் தான் தெரியுது அது கட்சி மீட்டிங். அதனால் யாரும் அவ்வளோக்கும் விறுவிறுப்பாக பார்க்கல. பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இடமே இல்லைங்க, எல்லாம் வெயிலே நிக்கிறோம், இடமே இல்லை.
கும்பல் அதிகமாக தான் இருந்துச்சு. பட்டு வெயில் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு.
சிட்டு என்ற இதழும் மாதம் இருமுறை இதழாக வெளியிடப்படுகிறது.
எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டே போயிரு.
இதே போன்று ஆசிரியர்களுக்கு கனவு ஆசிரியர் என்னும் மாத இதழும் வெளியிடப்படுகிறது.
அப்பா.
கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு.
யோ.
Staff Grievance Portal and App.
பள்ளி கல்வித்துறையில்
ஒன்றும் தரல, நான் வீடியோ தான் எடுக்கிறேன்.
இருக்கிறது. இதோ உங்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செல்ஃபி புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். சாமானிய மக்களின் தலைவர் என்பதற்கான அடையாளம் நம் மாண்புமிகு தமிழ் கல்வி சீரனை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டின் தலைமகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளுக்காக கல்வி சீரினை வழங்க உள்ளார்கள். நாம் அனைவரும் இணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன்.
இந்த கல்வி சீரனை வழங்க உள்ளோம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
ஒரு முதலமைச்சர் யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். நம்முடைய சொந்த பந்தத்தில் தாய் மாமன்.
வெகு சிறப்பா இதுவரை நடந்திருக்கு. இதுவரை நடந்த 6 நிகழ்ச்சிகள்ல சுமார்
யாரு ஸ்டாலின் பேச்ச கேட்குறாங்களோ பாருங்க, தேக்கு காட்டுக்குள்ளெல்லாம் பூந்து வராங்க எல்லாம். ரிட்டன் பஸ்ஸுக்கு வந்தாச்சு. வெயில கேழ்வரகு காடு. எங்கே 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 நம்ம பஸ்? 29ஆக்கா நம்ம நம்பரு.